Welcome back to Kumar Motor Works. நம்ம பட்டறை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் திருச்செங்கோட்டில் இருக்குது. திருச்செங்கோட்டில் வந்து சேலம் மெயின் ரோட்டில் H P petrol bunk back back side இருக்குது. அங்கே வந்துட்டு கால் பண்ணிங்கன்னா நம்ம வந்து கூட்டிகிட்டு போயிடுவோம். இப்போ நமக்கு இந்த இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கஸ்டமர் ஒருத்தர் வந்து நாமக்கல்ல இருக்காங்க. அவங்க ஃபோன் பண்ணி வரதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, இப்படி இருபது ஹெச்பி மோட்ரு மில்லு மோட்ரு அர்ஜென்ட்டாக வேணும், இருந்தால் தான் நாளைக்கு எங்களுக்கு வேலையே பெரிய லோ இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உடனே வந்து எங்களுக்கு இருந்தே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்த உடனே எல்லாமே காயெல்லாம் பிரித்து பட பட படன்ட்டு வந்ததே வந்து நைட்டு ஆறு மணிக்கு மேலே தான் வந்தாங்க. எல்லாம் பிரித்து இது பண்ணுறதுக்கு ஒம்பது மணி ஆயிடுச்சு. அந்த வீடியோலாம் இப்போ இதில் இருக்கும், வரும், பின்னாடி வரும் பாருங்கள். ஒம்பது மணிக்கெல்லாம் க்ளீன் பண்ணி பிரித்து இது பண்ணிவிட்டு ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் முடிச்சு அவங்கள நாலு மணிக்கெல்லாம் ஃபினிஷிங் பண்ணி இங்கே ஓட்டி காமிச்சு எல்லாமே அனுப்பிச்சி விட்டோம். இப்போ அந்த வீடியோ தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். நம்ம வீடியோ எல்லாமே தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Welcome to Kumar Motors. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டுவெண்ட்டி ஹெச்பி அந்த கோழி தீவனம் வந்து அரைக்கிற இந்த மக்காச்சோளம், மீன் கருவாடு, அந்த சங்கு அந்த மாதிரி எல்லாமே போட்டு அரைக்கிற மோட்டரை பற்றி பார்க்க போகிறோம். டுவெண்ட்டி ஹெச்பி வந்து பார்க்க போகிறோம். சிக்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு கையில் ஒரு செட்டு. இந்த மோட்ரு வந்து வைண்டிங் பார்த்தா தெரியும், நாற்பத்தெட்டு ஸ்லாட்டு. இது வந்து பிக் மோட்ரு, டுவெண்ட்டி ஹெச்பி. நம்ம வந்து நீட்டாக வந்து வைண்டிங் பண்ணி தந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக பண்ணிகிட்ருக்காங்க. அண்ணன் அண்ணனை பார்த்தா அண்ணன் வந்து
வணக்கங்க. நாங்கள் வந்து ஒரு ஆறு மணி அளவு தான் வந்தோம். கிட்டத்தட்ட மணி ரெண்டு மணி ஆக போகுது.
நாமக்கல்லேருந்து வந்திருக்காருங்க.
கிட்டத்தட்ட வைண்டிங் எல்லாம் நைட்டு ரெண்டு மணி வைண்டிங் முடிக்க போகிறாங்க.
நைட் ரெண்டு மணி.
கிட்டத்தட்ட காலைல நம்மளுக்கு பத்து மணிக்கு அரவை போனால் தான் பத்து மணிக்கு தீனி நம்மளுது ரெண்டாவது லாட்டு போயிட்டுருக்கு. எப்பயுமே அந்த டைமில் ஓட்டுற கண்டிஷனில் தீனி தேவைப்படுது. நீட்டாக பண்ணி தராங்க. கண்டிப்பாக கொண்டு வாங்க, நீட்டாக பண்ணி தருவாங்க. நான் கேரண்டி தரேன் அண்ணனுக்கோசரம்.
நீங்கள் நல்லா பாருங்கள், வைண்டிங் வந்து ரீவைண்டிங் பண்ணி தந்துட்டுருக்கோம்.
எத்தனை வருஷமாண்ணா நம்மள்ட்ட வந்துட்டுருக்கீங்க?
நம்ம கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு மேலேருந்து அப் எங்கள் அப்பாவோட காலத்துலேருந்தே கிட்டத்தட்ட இங்கே தான் வந்து மோட்ரு மோட்ரு வைண்டிங் எல்லாமே பண்ணிகிட்ருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பக்கம் வைண்டிங் போட்டுட்ருக்காங்க, ஒரு பக்கம் பேரிங் அடிச்சிட்ருக்காங்க. டக்குன்னு வந்தேன், எனக்கு காலையில் தீனி அரவை தேவைப்படுது, டக்குன்னு போட்டு அர்ஜென்ட்டுங்கிற அளவில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ராத்திரி பகல் இல்லாமல் எனக்கொசரம் வேலை செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. யாரும் வந்தாலும் கண்டிப்பாக இந்த டைமிங் வேலை செஞ்சு கொடுப்பாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக கோ கோழி பண்ணைக்காரங்க எல்லாரும் கொண்டு வாங்க. யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக போர்வெல்லேருந்து ஒரு அக்ரிகல்ச்சர் நம்மளும் அக்ரிகல்ச்சர் எல்லாமே இருக்குது, எல்லாம் பண்ணுறாங்க, விவசாயம் எல்லாமே பண்ணிகிட்ருக்கு. இன்னமும் ஒரு ஸ்பேர் மோட்டர்லேருந்து எல்லாமே இவர்கிட்ட தான் பண்ணிகிட்ருக்கு. கிட்டத்தட்ட என்னதான் ஒரு மூணு நாலஞ்சு மோட்டர் ஓடிட்டுருக்கு, இவரு தான் ஓடிட்டு பிராண்ட் அப்படிங்கிற மாதிரி ஓடிட்டுருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொண்டு வந்து நீட்டாக பண்ணி தந்துடுவோம். கிட்டத்தட்ட நைட் ரெண்டு மணி அளவில் நான் இந்த டைமில் பேசுகிறேன்னா உங்களுக்கே புரியும் கண்டிப்பாக. வாங்க பண்ணி தருவோம் நீட்டாக, நான் கேரண்டி தரேன் இவருக்கோசரம். வாங்க பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
இப்போ வந்து நம்ம வைண்டிங் போடுறதை பார்த்துருப்பீங்க. இருபது ஹெச்பி வந்து நம்ம கோழி தீவனத்து அரைச்சி கொடுக்குற மோட்ரு வந்து வைண்டிங் போட்டுட்ருக்கோம். அதுக்கான பேரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி பத்து எஸ்கேஎஃப் பிராண்டட் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எஸ்கேஎஃப் பே பிராண்டடு, அது சீல்டு பேரிங் வந்து இருக்கிறது ஹை குவாலிட்டி வந்து நம்ம பண்ணி தந்துட்டுருக்கோம். முந்நூற்றி பத்து.
பேரிங்லாம் போட்டு
இது வந்து பேக் சைடு. ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினொன்று வருங்க. சீல்டு பேரிங் தான், ரெண்டுமே சீல்டு பேரிங் தான். முந்நூற்றி பதினொன்று முந்நூற்றி பத்து பிராண்டட் வந்து பண்ணிகிட்ருக்கோம். எஸ்கேஎஃப் பிராண்டட் வந்து பண்ணி தந்துட்டுருக்கோம். நம்ம வந்து அண்ணன் வந்து வந்தாப்புல எத்தனை மணிக்கு வந்தாப்புலன்னா ஆறு மணிக்கு வந்தாப்புலைங்க. நமக்கு வந்து மோட்ரு வந்து இருந்து எடுத்துகிட்டு போகிறதா சொல்லியிருக்காப்புல. அதனால் வந்து நம்ம வந்து டைம் பார்க்காம வந்து ரெடி பண்ணி கொடுக்கறதுக்காக ஆறு மணிக்கு மேலே வந்து காயில் வந்து பிரித்து இப்போ ரெடி பண்ணி தந்துட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும், பேரிங் அடிச்சாச்சு, கிரீஸ் வச்சு எல்லாம் பேக்கப் பண்ணி பேக் கவர் வந்து மாட்டிகிட்ருக்கோம். பேக் கவரில் வந்து நட்டு டைப்பாக இருக்கிறதுனால பேக் கவர் வந்து ஃபஸ்ட்டு மாட்டி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரண்ட் கவர் வந்து காயில் போட்டு ஃபினிஷிங் பண்ணி எல்லாம் வார்னிஷ் ஊற்றி கட்டி அதுக்கப்புறமேல வந்து ஃப்ரண்ட் கவர் மாட்டுறது எல்லாமே ஓட்டி பார்க்குறது வந்து எல்லா வீடியோவும் வந்து அடுத்தடுத்து வந்து ப்ராசஸிங்கில் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ வந்து ஆறு மணிக்கு வந்ததுனால கொஞ்சம் வந்து காயில் ப்ராசஸிங் நடந்துகிட்ருக்கு. இப்போ பேரிங் அடித்து கொஞ்சம் செட் செட்டப் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தடுத்து பார்ப்பீங்க.
பல பேர் சும்மா தான் சொல்கிறாங்க.
நம்ம வந்து பேக் கவர் அடிச்ச பேரிங் சைஸில் பார்த்துருப்போம்.
மாறி செஞ்சாங்கன்னா பணத்துலேருந்து வர வச்சுருந்தவங்க
நம்ம வந்து முந்நூற்றி பதினொன்று பேரிங் வந்து எஸ்கேஎஃப் பிராண்டட் வந்து ஓப்பன் பண்ணி வந்து அடிக்கிறதுக்காக
சும்மா விளையாட்டுத்தனமா இந்த டைமில் விளையாட்டுத்தனமா சொல்லுவாங்க. சும்மா சொல்லுவாங்க. நம்பிக்கை வேணும் அப்படி கொடுப்போம் அப்படின்னா சொல்கிறது அதெல்லாம் கண்டிப்பாக கண்டிப்பாக
பார்த்தாவே தெரியும். எஸ்கேஎஃப் பிராண்டடு இந்த மாதிரி சீல் வந்துடும்.
கவனிக்கணும்.
முந்நூற்றி பதினொன்று ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று சீல்டு பேரிங்கு.
கீழே பல ஆற்றுதெல்லாம் இருக்கு.
நம்ம வந்து இப்போதைக்கு
என்னென்ன போடுறோன்னு எல்லாத்தையும் அப்படியே காமிச்சிருங்க.
வேண்டியது அதெல்லாம்.
பேக் கவரில் ஓப்பன் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், க்ரீஸ் வந்து ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். பேக் சைடு வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் சைடு வந்து சீல்டில் இருக்குது. இப்போ வந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு பக்கம் வைண்டிங் போயிட்டுருக்குது.